ஒரு பறவை காணாமல் போனதின் காரணமாக ஒரு நாடை இஸ்லாத்தை ஏற்ற வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு பறவையுடைய கவலையின் காரணமாக ஒரு நாடை இஸ்லாத்துக்குள்ளால் வந்தது. ஆமருமையானவர்களே, யார் அவர்கள், அது எந்த நாடு, எந்த பறவையின் காரணமாக அந்த நாடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது, முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல 1000க்கு மேற்பட்ட வரலாறுகளை நம்முடைய படிப்பினைக்காக வேண்டி சொல்லிக் கொண்டு வருகிறான். பல வரலாறுகளை இந்த சேனல்ல நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு பதிவிலும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை குர்ஆன் சொல்லக்கூடிய ஆச்சரியமான வரலாறுகளையும் அதனுடைய படிப்பினையையும் நாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, அதிகமான படிப்பினைகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதே போல தான் அருமையானவர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை கூறுகிறான். ஒரு பறவையின் காரணமாக ஒரு கூட்டமே, கூட்டம் என்று சொல்ல முடியாது, ஒரு நாடை இஸ்லாத்தை ஏற்ற வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அப்படியாப்பட்ட வரலாறை குர்ஆனுடைய 27வது அத்தியாயம் சூரா நம்லிலே அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். சூரா நம்லுடைய 20வது வசனத்திலிருந்து 44வது வசனம் வரை இந்த வரலாறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறுகிறான். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியாப்பட்ட ஆட்சியாளர் என்பதை எங்களுக்கு தெரியும். முழு உலகத்துடைய ஆட்சியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள்ல நான்கே நான்கு பேருக்கு மட்டும் தான் வழங்கியிருந்தார். அல்லாமா முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது முழு உலகத்தையும் 4 பேர் ஆட்சி செய்தார்கள். அதில் இருவர் முஸ்லிம், இருவர் முஸ்லிம் அல்லாதவர்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் யார் என்று பார்த்தால் புக்த நசர் என்ற அரசன், இதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த நும்ருத் என்ற அரசன். இந்த இருவருக்கும் முழு உலகத்துடைய ஆட்சியும் கொடுக்கப்பட்டிருந்தது. இதே போல முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால் அதிலே துல் கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய மாமன்னர். அல்லாஹ் இவர்களுடைய சம்பவத்தை குர்ஆனுடைய 18வது அத்தியாயம் சூரா கஹ்ஃபிலே தெளிவாக கூறுகிறார். இவர்கள் தான் யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார் இந்த உலகத்திற்கு வரவிடாமல் பெரும் தடுப்பை ஏற்படுத்தியவர்கள். இவர்களுக்கு முழு உலகத்துடைய ஆட்சியும் கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்த நபர் தான் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியை போல வேறு யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கு முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஏனைய 3 பேரை விட அல்லாஹ் இவர்களுக்கு அதிகமாகவே பல விடயங்களை எக்ஸ்ட்ராவாக கொடுத்திருந்தார். அதில் ஒன்று தான் மந்திகத்தைர், பறவைகளுடைய பாஷை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தார். பறவைகள் வந்து தங்களுடைய பாஷையிலே பல விடயங்களை, பிரச்சனைகளை முறையிடும். அந்த பிரச்சனைகளை அறிந்து கொண்டு அதற்குரிய சொல்யூஷனை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள், அவைகளுக்கு சொல்வார்கள். இதே போல ஜின்கள், ஷைத்தான்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இதே போல வலி சுலைமான் ரியஹ், இந்த காற்று கூட ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தார். வஸஹர்னா லஹு ரீஹ், குர்ஆன் தெளிவாக பேசுகிறது, நாம் சுலைமானுக்கு இந்த காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். இவர்கள் சொன்ன பிரகாரம் அந்த காற்று இவர்களை எடுத்துக்கொண்டு செல்லும், அப்படியே சுமந்து கொண்டு செல்லும். இப்படியாப்பட்ட ஒரு ஆட்சி வேறு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருந்தார். சூரா நம்லில் இதை பற்றி தெளிவாக அல்லாஹ் கூறுகிறார். இந்த அடிப்படையில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீருடைய பொறுப்பை ஹுத்ஹுத் என்ற ஒரு பறவைக்கு கொடுத்திருந்தார்கள். ஹுத்ஹுத் என்றால் தமிழில் மரங்கொத்திக்கு சொல்லப்படும். இந்த பறவைக்கு தண்ணீருடைய பொறுப்பை கொடுத்திருந்தார்கள். பூமியில் எங்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறதோ என்று ஆராய்ச்சி செய்து நோட்டமிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து சொல்லும். ஒரு நாள் இவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தொழுகையுடைய நேரமாகிவிட்டது. எனவே தொழுகையுடைய நேரமாகியும் இவர்களுக்கு வுது செய்வதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. உடனே இந்த ஹுத்ஹுத் பறவை எங்கே என்று மக்களிடத்திலே விசாரிக்கிறார்கள். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நம்லில் தெளிவாக குறிப்பிடுகிறார். வதஃபக்கத தைர், அந்த ஹுத்ஹுத் பறவையை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, இழந்து விட்டார்கள். ஃபகால மாலி லா அரல் ஹுத்ஹுத், எனக்கு என்ன ஆனது, இந்த ஹுத்ஹுதை நான் காணவில்லையே. இந்த நேரத்தில் கடுமையாக கோபம் கொண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? லஉஅஸிபன்னஹு அஸாபன் ஷதீதன் அவ் லஅஸ்பஹன்னஹு அவ் லயஅதியன்னி பிசுல்தானின் முபீன். அது ஏன் தாமதமானது என்பதற்கு தெளிவான ஆதாரத்தை கொண்டு வராவிட்டால் அதற்கு நான் கடுமையான தண்டனையை கொடுப்பேன், அப்படி இல்லாவிட்டால் அதை நான் அறுத்து போட்டு விடுவேன் என்று கோபத்திலே ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஃபமகஸ கைர பஈதின், சற்று நேரம் இந்த ஹுத்ஹுத் பறவைக்காக வேண்டி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாமதித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஹுத்ஹுத் என்ற மரங்கொத்தி பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து ஃபகால அஹத்து பிமா லம் துஹித் பிஹி, நீங்கள் அறியாத ஒரு விடயத்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன் என்று அந்த ஹுத்ஹுத் பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னது. வஜிதுக மின் சபஇன் பிநபஇ யகீன், ஒரு உறுதியான செய்தியை சபா என்ற நாட்டிலிருந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அந்த ஹுத்ஹுத் பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னது. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அது என்ன செய்தி, உடனே சொல் என்று சொன்னதும் ஹத்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னிலையில் இந்த ஹுத்ஹுத் பறவை சொன்னது, இன்னி வஜத்தும் ரஅத்தன் தம்லிகுஹும், அந்த சபாவாசிகளை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பெண்ணை நான் பெற்றுக்கொண்டேன். வஊத்தியத் மின் குல்லி ஷை, அந்த பெண்ணுக்கு எல்லா விடயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலஹா அர்ஷுன் அதீம், இதே போல அந்த அரசிக்கு ஒரு மகத்தான பிரமாண்டமான ஒரு சிம்மாசனமும் இருக்கிறது. தொடர்ந்து சொன்னது வஜத்துஹா வ கௌமஹா, அந்த அரசியையும் அந்த ராணியையும் அந்த ராணியுடைய கூட்டத்தாரையும் நான் பெற்றுக்கொண்டேன். எந்த நிலையில் தெரியுமா? யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுவிட்டு அந்த மக்கள் அந்த ராணி சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சூரியனை வணங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். வஸய்யன லஹுமு ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த அமல்களை அந்த செயற்பாடுகளை நல்லதாக அலங்கரித்து காட்டிவிட்டான் என்று இந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து கவலையாக சொன்னது. அருமையானவர்களே, ஒரு பறவையுடைய கவலை எப்படி என்பதை குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பல்கீஸ் என்ற ராணிக்கு ஒரு கடிதத்தை எழுதி ஹுத்ஹுத் பறவையிடத்திலே கொடுத்து அனுப்புகிறார்கள். இது நீண்ட சம்பவம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல்கீஸ் ராணியும் என்ற தலைப்பில் இந்த சம்பவத்தை நான் தெளிவாக பேசுகிறேன். அருமையானவர்களே, அந்த சபா என்ற நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அரசி பல்கீஸ் என்ற பெண்மணி, இந்த சபா என்பது யமனிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நகரம். இது அந்த காலத்திலே பெரும் சாம்ராஜ்யமாக இருந்தது. இவர்கள் தான் உலகத்திலே முதன் முதலாவதாக சூரியனை வணங்கியவர்கள். இந்த உலகத்தில் முதல் முதலில் சூரியனை வணங்கிய கூட்டம் யார் என்ற தலைப்பிலும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அது யார் என்று பார்த்தால் அது சபாவாசிகள் தான். அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் தான் இந்த பல்கிஸ் ராணியும் அந்த சபாவாசிகளும் சூரியனை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இதை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பல்கிஸ் ராணிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். இதை பற்றி சூரா நம்லிலே அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். இத்ஹப் பிகிதாபி ஹாதா ஃபஅல்கிஹ் இலைஹிம் சும்ம தவல்ல அன்ஹும் ஃபன்துர் மாதா யர்ஜிஊன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த பறவைக்கு சொன்னார்கள், இத்ஹப் பிகிதாபி ஹாதா, என்னுடைய இந்த கடிதத்தை நீ எடுத்துக்கொண்டு சென்று ஃபஅல்கிஹ் இலைஹிம், அவர்களுக்கு மத்தியிலே இதை போட்டுவிடு, சும்ம தவல்ல அன்ஹும், பிறகு அவர்களை விட்டு நீ பின்வாங்கி ஃபன்துர் மாதா யர்ஜிஊன், அவர்கள் இதற்கு பிறகு என்ன முடிவுக்கு வருகிறார்கள் என்பதை நீ கவனித்து விட்டு வா என்று இந்த பறவையை அனுப்புகிறார்கள். அதே போல அந்த பறவை போடுகிறது. பல்கிஸ் ராணி அந்த கடிதத்தை பிரித்து வாசிக்க ஆரம்பிக்கிறார். யா அய்யுஹல் மலா, என்னுடைய கூட்டத்தாரே, இன்னி உல்கிய இலைய கிதாபும் கரீம், ஒரு கண்ணியமான கடிதம் எனக்கு வந்திருக்கிறது. இன்னஹு மின் சுலைமான், இது சுலைமான் இடத்திலிருந்து வந்திருக்கிறது என்று பல்கிஸ் ராணி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடிதத்தை தன்னுடைய அரச பிரதானிகளுக்கு முன்னால் வாசிக்க ஆரம்பிக்கிறார். அல்லா தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமீன், அடம் பிடிக்காமல் முஸ்லிம்களாக என்னிடத்திலே நீங்கள் வந்து சேருங்கள் என்று இஸ்லாத்துடைய அழைப்பு கடிதத்தை ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பல்கிஸ் ராணிக்கு எழுதியிருந்தார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது அருமையானவர்களே, நீண்ட வரலாறு. அதற்கு பிறகு ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அனைவரும் சரணடைவதற்காக வேண்டி வருகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த பல்கிஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை அவர் வருவதற்கு முன்னால், என்னிடத்திலே வருவதற்கு முன்னால் அதை யாருக்கு கொண்டு வர முடியும்? ஐயுக்கும் யத்தீனி பிஅர்ஷிஹா கப்ல யத்தூனி முஸ்லிமீன், அவர்கள் முஸ்லீம்களாக மாறி என்னிடத்திலே வருவதற்கு முன்னால் யாருக்கு இதை கொண்டு வர முடியும் என்று சொன்னதும், கால இஃப்ரீத்தும் மினல் ஜின், சக்தி வாய்ந்த ஒரு ஜின், இஃப்ரீத் என்று சொல்லப்படும் இந்த ஜின் சொன்னது, அன ஆதி கபிஹி கப்ல அன் தகூம மின் மகாமிக், உங்களுடைய இடத்தில் இருந்து நீங்கள் எழும்புவதற்கு முன்னால், நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் தற்பொழுது அமர்ந்திருந்த நிலையில் எழும்புவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை உங்கள் முன்னால் சபாவிலிருந்து நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று சொன்னது எந்த அளவுக்கு சக்தியாக இருக்கும் யோசித்து பாருங்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மஜ்லிஸிலே வேதங்களை கற்றறிந்த ஒரு ஆலிம் இருந்தார். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில், அவர்களுடைய மஜ்லிஸில் உலமாக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில் ஆசிஃப் பின் பர்ஹியா என்ற பேரிலே வேதத்துடைய அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் இருந்தார். காலல்லதி இன்தஹு இல்மு மினல் கிதாப் அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக். அந்த இஸ்முல் ஆதமை அறிந்த, அந்த வேதங்களை அறிந்த அந்த அறிஞர், அந்த ஆலிம் என்ன சொன்னார்? அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக், உங்களுடைய கண் இமைகளை நீங்கள் சிமிட்டுவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று சொன்னதும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை சிமிட்டுகிறார்கள். அடுத்த கணமே, அடுத்த நொடியே அந்த சிம்மாசனம் அவர்களுக்கு முன்னால் இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாமா ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த அறிஞர் யார் என்பதை பற்றி தங்களுடைய தஃசீரில் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அவருடைய பேர் ஆசிஃப் பின் பர்ஹியா. ஆக அருமையானவர்களே, அதற்கு பிறகு பல்கிஸ் ராணி உட்பட அவர்களுடைய முழு கூட்டத்தாரும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் பல்கிஸ் ராணியுடைய சிம்மாசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சன்னிதானத்தில் இருப்பதை கண்டு பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டது பல்கிஸ் ராணிக்கு. ஆகவே இந்த சபாவாசிகள் முழுமையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது ஹுத்ஹுத் என்ற அந்த மரங்குத்தி பறவைத்தான். அருமையானவர்களே, அது காணாமல் போனது. அது தாமதமாக வந்ததிலும் ஒரு ஹைர், ஒரு நலவு இருந்தது. அது வந்து முறையிட்டதின் காரணமாக, அது கவலைப்பட்டதின் காரணமாக, இவர்கள் சூரியனை வணங்குகிறார்களே என்று கவலைப்பட்டதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டத்தாருக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை, ஹிதாயத்தை நசீபாக்கினான். ஆகவே இந்த வரலாறு குர்ஆன் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற ஏராளமான ஆச்சரியமான வரலாறுகளை குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பதிவில் நாங்கள் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.